அம்மா பிள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா, என் நிலைமைய பாரு அம்மா.
தேவடா வீட்டுல பில்லை கட்டிட்டு நம்ம டாபர் பாபா வேலை பார்க்கறேன்னு.
ஐயோ, உனக்கு என்னைக்கு தான் ஏமா வருவானோ?
ஏய்
அடுத்த நாடகம் உனக்கு தான்ப்பா. அடுத்த நாடகம் உனக்கு தான்ப்பா. 16ல ஆடிடுறப்பா. ஐயோ, மூடிய மோந்துட்டு மோந்து கிடைக்கிறடா பாவி. நான் கூட கம்முன்னு தாண்டா உக்காந்துங்கிறான். மோந்த உனக்கு தாண்டா அம்மா போதை ஏறுது அப்பா. எம்மாடி
ஏய், ஆமா யார் நீ?
ஆர்மி கிடையாதுங்க, வந்தவாசி நான்.
ஒருவேளை உங்க ஊர்ல மாரியத்தா கூ திருவிழாவா?
வேண்டுதல் ஐயா,
அதனால வசூல் பண்ண வரியா?
வீட்டுல பீசு கயிறு பிடிங்க மூட்டாங்க, அதனால மாரியாத்தாவுக்கு வேண்டிக்கணும் கரண்ட் வரணும்னு.
உங்க வீட்டுல என்ன வேண்டிங்கன்னா கரண்ட் வரணுங்க.
ரெண்டாவது வண்டி கிளம்புது. தோப்புல ரெண்டு சக்கு வாங்கி வைனா வர பின்னாடியே.
டேய், ஆமா என்ன இது அலங்கோலம்?
வேண்டுதலுங்க.
என்ன வேண்டுதல்? யாருக்கு வேண்டுதல்?
ஏழு மொழியான் கோயிலுக்கு.
டேய், ஏழுமலையாண்டா? ஏழுமலையா? ஆமா ஏழுமலையார் எங்க இருக்காரு?
திருத்தணியில.
அப்ப திருத்தணி யாரு இருக்கிறது? திருப்பதியில.
திருப்பதியில முருகப்பெருமான் இருக்கிறார்.
அம்மா எல்லாம் தெரிஞ்சுங்க. கோயிலுக்கு போனா இவனை கேட்டுன்னு போங்க. மூஞ்ச பத்தியா
என்னை யாருமே ஏமாத்த முடியாது.
ஏமாத்த முடியாது.
திருப்பதியில ஐயோ உடைக்காத அதை. ஏழு மொழியான ஏழு மொழியான என்ன தெரியும்?
ஆமா 1050 ரூபா வாங்கிட்டு போனேன்.
ஐயோ, யார்த்த கலர்ன்னு தெரிஞ்சு நான் இப்பதான் மறந்தேன்.
பில்லு கேட்டா ஏதா பில்லு எங்க பில்லு?
1050 ரூபாய் வாங்கி போனேன்னா பணத்தை கவுண்டர் உள்ள நான் கட்டினேன்.
நீ கட்டிட்டா?
உன் பையன் பில்லு வாங்கலான்னு உக்காந்துங்கிறான்.
டேய் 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 டேய், என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னா. அவனை பில்லு. டேய், உன்னை பத்தி என்ன மகனே,
ஐயோ இருப்பா எப்பா கோபாலு, டேய் டேய் முனுசாமி,
மகனே முரளி,
நான் எவ்வளவோ சொன்னம்பா, பில்லு வேணா வாடா ஆன்லைன்ல கட்டு.
யாருக்கு?
அவன் அங்கேயே தான்பா தண்ணி விட்டு கிடக்குறான்.
ஏய் ஏய் ஏய், உன்னை போல என் மகனெல்லாம் என் வார்த்தையை ஒருபோதும் மீறமாட்டான். டேய், சொக்க தங்கமடா என் மகன்,
தங்கத்தை தான் உரிக்குங்கிறாங்க.
பச்சை மண்ணடா என் மகன்.
ஐயோ மண்ணை தான்பா பேசிங்கிறாங்க.
ஏய் ஏய் டேய், உன்னோட என்ன பேசி மகனே? முரளி, டேய் முரளி, மகனே முரளி முரளி,
இருங்க வாப்பா வாப்பால. எனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
என்னடா?
என் கூட ஒன்னா தானே போனவன்.
ஆமா, உன்னோடு தான் வந்தா. டேய் பார்த்தறியா, கோலாகலமாக என்னுடைய மகனுக்கு இந்த நாட்டை முடிச்சுட்டு இன்னைக்கு.
ஆளு வந்தா தானே முடிச்சு விட்ட முடியும்.
வருவான்டா, வருவான்.
எங்கிருந்து வருவான்?
என்னடா
வெறும் சக்கத்தான் வரும்.
என்னடா சொல்ற?
பணம் வைத்து சுட்டுட்டாங்க ஐயா.
என்னாச்சு?
இந்நேரம் ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க.
டேய் பயப்படுத்தாடா டேய், எனக்கு பயமா இருக்குடா டேய்.
அது கூட ரெட்டை பணம் கொட்டு.
எனக்கு இருந்தது ஒரே மகன்டா டேய், உன்னை நம்பி தானே அனுப்புறேன் நானு.
பையன் போனாலும் போறான், என் பில்லு எப்படின்னா வரணும்.
ஆ சாவடிச்சிருவான்.
ஐயா
என் மகன் போனா பரவாயில்ல, 1000 பேர் உனக்கு பில்லு தான் முக்கியமா? டேய் மகன் எங்கடா?
தப்பா எண்ணாதீங்க. இருப்பது 4 திசை, எந்த திசை வேணாலும் போலாம்.
4 திசை. ஆமாண்டா.
வட திசை போகக்கூடாதுன்னு சொல்லி
டேய், என் வார்த்தையை ஒருபோதும் மீறமாட்டான் என்னுடைய மகன், மீறமாட்டாடா.
நேர்லங்க. நான் அம்மா கூப்பிட்ட வாடா வந்துடுறான்னு. அவன் எதை கண்டு மயங்கினான்னு தெரியல. வட திசை போயிட்டாங்க.
ஐயோ மகனே முரளி,
கண்ணுல தண்ணி வரல பெரிய போய்.
அடா பாவி, உன்னை வாதி வாதி தூக்கி போவா. உன்னை நம்பி தானே மகனை அனுப்பினடே. வடதிசை எப்படி வடதிசை? தாசிகள் வாழக்கூடிய இடமாச்சாடா.
இந்த வார்த்தையை முதல்லயே சொல்லியிருந்தா நான் ஏன்டா தேவடியா வீட்டுக்கு பில்லு கட்ட போறேன்? நான் போனது இல்லாத உன் பையன் பில்லு வாங்க உக்கார வச்சுங்க.
ஐயோ, என் மகனை அங்கிருந்து காப்பாற்ற வேண்டாம், அங்கிருந்து விடுபட வேண்டும்.
ஐயா தேவடியா வீட்டுக்கு போறோமா?
ஆமாடா, அவர் அழைத்து வர வேண்டும்.
எடு எடு ஏ தேவடியா
புறப்படு.
ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
தேவடியா
மாமே மதித்தார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும்.
பையன் வாடி விளையாடுங்க.
பார்த்து மோகம் தீரும் தாகம் தீரும்.
வா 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 வா.
என்னன்னு தான் சொல்ல
சொல்ல சொல்ல சொல்ல.
என்னங்க மெல்ல.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
அட பாவி,
என்னங்க?
எப்படியா வீட்டுல வேலை நடக்குது அம்மா?
டேய் வராங்க வராங்க.
பணம் கொடுத்தா நான் கூட கட்டி பிடிக்கிறேன்.
வா வா, வாழ்நாள் ஃபுல்லா பணத்தை கொடுத்து ஆள வேண்டியதுதான் உன் வாழ்க்கை.
அப்படியாங்க?
அதான் முடிய போகுது. பணம் கொடுத்து தான் இறங்க போறேன்.
என்னங்க?
பாத்துறியாடா என் மகனை எப்படி எல்லாம் வளர்த்தனாடே. ஒரே மகன் ஒப்பற்ற மகன் செல்லமா வளர்த்தண்டா.
செல்லத்தை
எப்படி அப்படி மாறினா, எப்படி மாறினா? ஒரு வேளை நீ என்ன உனக்கு சொல்லி கொடுத்தியா? சொல்றா சொல்றா.
நானே பார்த்து கட்டிட்டு டாபர் மாமா வேலை பார்த்துக்கிறேன்.
டேய் போய் தட்டா, போய் தட்டு, கதவு தட்டு, தட்டா, கதவு தட்டு, ஓத்து கதவு தட்டு, தட்டு.
கூப்பிட்றேன், கம்முன்னு கம்முன்னு கோவப்படாதீங்க. அம்மா தாயே
என்னங்க? இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல.
ஐயோ
ஆனா உன்ன அம்மா தாயி அம்மா தாயின்னு வந்துருங்கடா. யார் அவன்?
ஐயோ,
நானே எங்க வீட்டுக்கார உள்ள லிங்கு பூஜை செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா.
லிங்க பூஜியா?
சிவாய நமக, சிவாய நமக. ஐயோ பையனை நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்.
எடா
பையன் உள்ள மூலஸ்தானம் பார்த்துருக்கிறான். வாங்க லிங்க பூஜை செஞ்சுக்குது. வாங்க கொஞ்சம் பஞ்சாம
தட்டு, தட்டா, கதவு தட்டா, கதவு தட்டு, தட்டு, கதவு தட்டு.
தேவடியா வீட்டுக்கு அது வேணா டாபர் மாமா நான் தான் தட்டணும். மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம். கத்தாழ கண்ணால குத்தாத தேவடியா மேடம்.
வாடா என் கூமை.
வாடா, எதுக்கு வந்த?
பில்லு வாங்கி போவோம்.
அறிவு இல்லை உனக்கு, அறிவு இல்லை உனக்கு, புத்தி இல்ல.
நான் மட்டும் வரல. அனுமானம் போகியம் உள்ள
எங்க போட்ட? எந்த பழக்கம் அதெல்லாம் உனக்கு? ஏய் வாடா இங்க. கஸ்டமரை பாத்தியா இல்லையா?
உள்ளதான் கஸ்டமர் ஆளுக்கிறாங்களே மேடம்.
யாருக்கு? ம், என்னடா
ஏய் சும்மா வரல, இப்ப நான் பாடி கத்தோடு வந்துக்கிறேன்.
யார் கூட வந்திருக்கிற? ஐயோ சமாளிக்க முடியாதுடா. இப்பதான் வாகியா புடிச்சு வச்சுக்கிறது.
எதுக்கு சமாளிக்க முடியாது?
யாரு வந்துக்கிறது தெரியுமா?
யாருடா?
ஆ, நீ யார் இப்போ வச்சுங்கிற? இந்நாட்டு இளவரசர்.
ஆமா.
அவங்க அப்பா இந்நாட்டு மன்னர் வந்திருக்கிறார்.
என்னது என் மாமனாரா?
மாமனார்.
மாமா வாங்க மாமா,
என்னப்பா போச்சப்பா?
வாங்க மாமா, வாங்க வாங்க மாமா,
வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஏங்கி ஏங்கி மாமா,
ஐயோ
ஏங்கி ஏங்கி மாமா,
ஐயோ, ஏ தொடாத, என்ன தொடாத.
மாமா மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
எங்க நக்கா? டேய் என்னடா? ஐயோ
போ மாமா வா, நக்கு மாமான்றாங்க. பணம் நான் கொடுத்துக்கிறேன், நீ போய்.
ஏய் டேய், என்ன தொடாத. ஐயோ உன்னை தொட்டாலே பாவண்டி. ஏது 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 எட்டப்போ எட்டப்போ.
ஏன் மாமா? மாமா வராதீங்க, வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஐயோ ஆ சரி, யாருக்கு?
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா இல்ல நான் மறந்து சாப்பிடுறீங்களா?
ஏய் எப்படியா முண்டை என்ன கூட பிரித்தா பாத்துட்டா?
எங்க ஓடுறீங்க? எங்க ஓடுற? எங்க போறீங்க மாமா? எங்க மாமா போறீங்க?
அந்த வண்டிக்கு ஓனர் நானு. எவன் எவனோ லோடி ஆத்தலாம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன் இஷ்டம்டா, ஏன் இஷ்டம், ஏன் கஷ்டம்
டேய் டேய் டேய், நான் அவனுக்கு மாமா, உனக்கும் மாமா, நான் டாபர் மாமா. நான்
டாபர் மாமா நான் தாப்பா டாபர் மாமா.
தெரிஞ்சா சரிதான்.
ஏய், இவ்வளோ என்ன பேச்சு? இந்த கூப்பிடுவான்.
ஏ தேவடியா, ஐ வாரப்படி.
ஏய்
ஐயோ அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறாள் என்ன
சத்தியமா சொல்றேன், நாளைக்கு நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா நான் உனக்கு நடக்குதே வரடா.
அந்த துணி காட்டு ஏத்து கடாசி வெளியே
எங்கடா பார்த்த? எங்க பார்த்த?
நான் தான் உள்ள பார்த்தேன்.
ஏன் இந்த காரி முச்ச பையா சிக் வாய முடி.
ஐயா
என் வீட்டை நாய் மாரி பின்னாடி ஓடியாந்தியே. அப்புறம் 2 லட்சம் ரூபாய் வந்து பணம் 2 லட்சம் ரூபாயே என்ன பண்ண தெரியும்? ஏய் உங்க அம்மா லெஃப்ட்ல விட ரைட்ல திரும்பிக்கோ. மேல இருந்து கீழே போய் கீழே மேல வந்துடுறா பையா.
உள்ளங்கிற கந்தி எடுத்து வெளியே கடாச போடுறேன்.
வாடா, சரி வாடா வாடா. ஏட்ரா ஏட்ரா.
வேணாம் வேணாம், நான் பணத்தை கைசிக்கிறீங்கன்னா
2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு பின்னாடி ஓட தெரியாதா உனக்கு?
என்னத்துக்கு
அந்த அண்ணன் கேட்டு போற பெட்டிக்கார அண்ணன்.
என்னம்மா
பெட்டிக்கார உனக்கு அண்ணனா?
ஆமா அந்த அண்ணன் கேளுடா.
5 தேங்காய் எழுதுறீங்க பில்லுல, 5 பேரும் உடச்சு உள்ள வைக்கிறதுக்கா?
ஆமா போய் பாரு, உள்ள இருக்குதான்னு பாரு, போய் பாருடா, உள்ள போய் பாரு.
ஏய், அவருக்கு என்னடா பேச போறாரு அவரு? ஏன் வந்து எதுக்கு வந்து ஏய், வாய மூடு.
ஏ வாரவா அறிவு
ஏய், அவனை கூப்பிடு, அவனை எழுப்புடா.
அவனும் செத்துருவங்க பாடுறான்.
ஏய், ஏய், ஏப்பா, என் மகனை கெத்தனே
எங்க
மனோ,
நீதான்டா.
இருந்தாலும் உங்களை தேடிக்கிட்டு எங்க அக்கா வந்துக்கிறா பாருங்களேன்.
அக்காவா?
மனோ,
ஏ முரளி, அப்பா வந்துக்கிறாரா?
அக்காவா?
நீ எங்க இருக்கிற மனோ? உன்னை விட்டு என்னால் ஒருபோதும்
டேய் நான் கிடையாதுடா. ஐயா
விட்டு என்னால் இருக்க
எப்பா
ஏன்டா என் மானத்து மாரி வாங்குற? சீக்கிரம் விடு துணியே, கீழே விடுறா. துணிக்கு என்ன பழக்கம் அதெல்லாம்? ஒரு பொம்பளை நடந்துக்க மாட்டேன் வர வர நீ.
எப்படி எப்படியா நீ தாங்குற? அம்மா முன்னாடி பணமாக ஏறுற மாதிரி ஏறுற.
அன்பு வாடா.
கடவுளே, ஐயோ என் அடுப்ப உடச்சிட்டான் அம்மா.
மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
டே நான் ஆம்பளடா டே. அம்மா தபர்ரா முரளி, செருப்பால் அடி கொடுக்குறேன்.
மனோ,
ஐயோ அம்மா
மனோ, யார் யார் வந்து விட்டது?
டேய் டேய்
உள்ள பத்துக்கிறாப்ப.
எனக்கு உங்க அப்பா வந்திருக்காரா? உங்க அப்பா.
எங்க போவா?
ஆமா, அந்த ஆளு அந்த வீட்டை கேட்டு
அவரு எங்க வந்தாரு?
ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறேன்.
வாங்க.
ஏய், என்ன பேசிட்டு இருக்கீங்க? டேய் முரளி, என்னடா இது? நீ யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன். நீ வர இங்க தகுமாடா? அவ யாரு? அவர் தாசு, அவர் வேசு, அவர் சேவையா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ
நான் ஏன் வரணும்? நான் எதுக்கு வரணும்?
ஐயோ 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 மனோ, நீ இறந்து விட்டா.
மடக்குடா தேவடியால மடக்குடா, என் பணம் கூட மடக்குடா.
ஐயோ மனோ, அவன் இறந்து விட்டால் நானும் உன்னுடன் உடன் கட்டு ஏறி வருவேன்.
உடன்கட்டை பாவி.
ஏன்டா அந்த துணி காஞ்சி ஆயிடுச்சு கிடக்குறீங்க?
அப்பா, அவளை பார்த்து தாசி வேசி நிறுத்தி குடும்பத்தில் குத்து விளக்கப்பா என் மனைவி.
எப்பா எப்பா அவ குத்து விளக்கா பின்னாடி விற்கும் போது எத்தனை பேர் குத்தி வந்தாருங்க தெரியுமா?
வாராங்க.
மூடுவாய். அப்பா, அவளை விட்டு நான் வர வேண்டுமா?
அவடா
நாட்டை விட்டு வந்து விட்டேன், அம்மா இருந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம். இது யாருப்பா இந்த ஆண்டி?
என்ன
இந்த ஆண்டி யார் அழகா இருக்கிறாங்க?
நீயா?
ஐயோ இந்த கம்பெனில என்ன பொம்பளையா ஆக்கிட்டாங்கம்மா.
நீ ஆம்பளையே பொம்பளையா நீ?
ஆண்டி நானு சகில ஆண்டி மழை மழைன்னு எம்மா
ஏய், அந்த ஒரு மாதிரியா பார்த்து போறாங்க.
உங்களாகுது உங்களுக்கு.
அப்பா, இவளை விட்டு நான் ஒருபோதும் வர முடியாது.
ஏய்
கண்ணகியின் மறுபிறவி அப்பா என் மனைவி.
டேய், கண்ணகின் மறுப்பிடா
கண்ணையை அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
எரிச்சா ஏமாந்தா
இந்த சாத்த புத்தரை எரிச்சிட்டு போடுவா செவியா
என் வார்த்தை கேட்ப கேட்க மாட்டாயா?
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
டேய், ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று உன்னை சீர சிறப்பு வளர்த்தேனே, பெற்றெடுத்த தந்தையின் வார்த்தை மதிக்க மாட்டாயா?
ஒருபோதும் முடியாது. கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
முடியாது, முடியாது. ஐயோ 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 ஐயோ
அடிச்சாருங்க, அடிச்சாரே, யாரு அடிச்சாருங்க? ஐயோ, அடிச்சாரே, அடிச்சாரே.
என் மனைவி முன்பே நினைத்து விட்டிருக்கிறார். நானும் சொல்ல மாட்டேன்.
ஏய்
பெத்த புள்ள கோப்பா
சிரிடா, ஏய் சிரிடா,
செத்தலாண்டா பாடி இருக்கிறது வெட்டி கேட்கிற மாதிரி.
நீ சிரி. நீ மட்டுமா சிரிக்கிற? இப்படிப்பட்ட பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. டேய், இந்த அமரபுரி நாட்டிலே என் மகனை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்டா. ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று அவன் பிறந்த நாள் முதல் என் மனைவி இறந்து விட்டான். அன்று முதல் இதுவரை என் மகனை நான் செல்லமா வளர்த்தேன்டா.
அழாதீங்க ஐயா.
ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் மது போதையிலே அந்த தாசியின் மோகத்தாலே பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் தந்தையே அழைத்து விட்டாரா.
ஐயா, உன் மகன் நல்லவன் தாங்க. அந்த தாசி முகத்திலும் அந்த மது போதையிலும் பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் உங்களையே அடித்து விட்டாரே ஐயா.
ஆமாண்டா, பாராமல் அன்பு என் மகனை எப்படியாவது மனம் திருத்த வேண்டுமெண்டா. அந்த தாசியிடமிருந்து விடுதலை பெற வேண்டும். அதற்கு ஏதாவது மார்க்கம் என்றால் சொல்லாண்டா.
இன்னும் ஒரு 1050 ரூபாய் தான் போடுவாங்க.
இன்னொரு முறை போக போறியா? அன்பு, என் மகனை காப்பாற்ற வேண்டும், அவனை காப்பாற்ற வேண்டும்.
ஐயா,
ஏதாவது மார்க்கம் இருந்தால் சொல்லாண்டா.
உன் மகன் திரு அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, நமது கடலூர் மாவட்டம் கடலூர் குறிஞ்சிப்பாடி பக்கத்துல தானே?
அன்பார்ந்த நாடக கலாசிய பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே என்னுடைய கலதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வேண்டும் என்றும் உங்களுடைய எல்லாம் சிரிப்பில் மிதக்க வைக்கின்ற comedy ஜாம்புவான் அருமை தம்பி விக்கி என்ற விக்னேஷை பார்க்க வேண்டும் என்று பாண்டிச்சேரி அருகாமையில் இருக்கின்ற கடலூர் அங்கிருந்து வந்திருக்காங்க. நான் ரசிக்க வேண்டும் என்று அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய கலதேவி நாடகம் சார்பாகவும் நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் நண்பர்களுக்கு நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அழகாக கடலூரிலிருந்து வந்து இந்த நாடகமே எனக்கு பிடிக்கலப்பா. ஃபர்ஸ்ட்ல ஒரு 1050, ஒரு 100, கடைசி வரைக்கும் இப்படியா தான் பில்லு கட்டுவோம்.
அன்பே, என் மகனை காப்பாற்ற வேண்டும்டா. அதற்கு ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லாண்டா.
ஐயா, தாசி விடே கதி என்றிருக்கிறான் உன் மகன்.
உண்மைத்தானடா?
அவன் நல்ல முறையில் மனம் திருந்த வேண்டும் என்றால் இந்த தாசியை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் நடத்தி வைத்தார்.
வேண்டுமென்றால் என்னை பார்த்து நடத்தி வைத்தால் அன்பு அன்பு, நான் எப்படியா நினைச்சேன், இன்னைக்கு தாண்டா ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறேன்.
இதை விட்டுடுவான், அதை புடிச்சுப்பான். நான் டெய்லியும் தாங்க சொல்றேன். நான்
எங்க கேட்கறானுங்க படுபாவிங்க. கேட்க இப்போதான் செல்ல வேண்டும், நாடு நாடாக செல்ல வேண்டும்.
நீங்க போவாதீங்க.
அப்படியா?
நாடு நகரம் சென்று உன் மகனுக்கு ஏற்ற இளவரசியை புறப்பட.
சென்று மங்கையை பார்க்க வேண்டும். திருமணம்
தேவா திருநடனோ, தேவா திருநடனோ, தேவா திருநடனோ, தேவா திருநடனோ. மாவடு தன்னில் அமர்ந்தலோவனே மாதவ மகிழ்ச்சிலனே. தேவா திருநடனம் திருநடனம் திருநடனோ.
மாநில பிறவியில் மரத்தமிழக என்னிடத்தை பாலோட்டி சீராட்டி பண்புதலை சேர்த்தூட்டி தாராட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தை நன்றி கலந்த முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 5 வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமுறை எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுத்தளித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த முதலொழுக்கம். நீராகி நெருப்பாகி காத்தாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்குகின்ற இறைவனுக்கு முதல் வணக்கம். நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாடு என்னுடைய மரகதபுரி நாடு. மரகதபுரி நாட்டிலே கடமை கண்ணியம் கற்று பாடோடி என்னுடைய நாட்டு மக்களை கண் இமை எப்படி காக்கிறதோ அதை போன்று காத்து வருகிறேன். யாரெங்கே?
தோசை கல்லில் மாவை ஊத்துனா மாவை ஊத்துனா
அதுக்கு பெயர் இட்லி.
தோசை கல்லில் மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி,
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டையை உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. அங்க எத்தனை இருக்கு மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்போ. முட்டையை உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. அங்க எத்தனை இருக்கு மாவுல போட்டு அதுக்கு இப்ப ஊத்தப்போ. டீ கடைக்கு போட்டுட்டு வந்துட்டா கட்டி வையுங்க சேர்வா பரோட்டா.